ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு அளவு ப்ளவுஸில் சின்ன டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நேற்று ஒரு கஸ்டமர் வந்துட்டு இந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கே இந்த ப்ளவுஸை தச்சிருங்க, செவ்வாய்க்கிழமை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போதுமே நான் வந்து அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸை ஒரு முறை தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து தைக்கவே ஆரம்பிப்பேன். இல்லை அந்த அளவு ப்ளவுஸ்லாம் அளவுகள் சரியில்லை, நிறையா மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா எனக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா சைஸும் ஹைட்டும் மட்டும்தான். அது ரெண்டு அளவையும் நான் எழுதி வச்சுட்டு மீதி அளவை என்னுடைய மெத்தடு படி, அதாவது என்னுடைய கால்குலேஷன் மெத்தட் படி நான் தச்சு முடிச்சிருவேன். இப்போ இந்த ப்ளவுஸில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குன்னு இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இந்த ப்ளவுஸை நான் ஃப்ரண்ட்டு பக்கமாக நான் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட்டில் போடும்போது சென்ட்ரு பகுதியில் வரக்கூடிய இவ்வளோ ஓப்பன் வரவே கூடாது. ஓப்பனே இல்லாமல் தான் நம்ம வந்து தச்சு முடிச்சிருக்கணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 இன்ச்சு அகலத்தில் ஓப்பன் இருக்குது. இது தப்பான அளவு. இந்த அளவை எப்படி தான் இந்த கஸ்டமர் இந்த ப்ளவுஸை போட்டாங்கன்னு தெரியலை. இப்போ நான் என்கிட்ட நான் தச்சு வச்ச ஒரு ப்ளவுஸை இப்போ நான் உங்கள்கிட்ட மாடலுக்காக காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நான் தச்ச ப்ளவுஸ் தான். சென்ட்ரு பகுதியில் ஓப்பனே வரக்கூடாதா. அதே சமயம் இந்த வளையம் வரக்கூடிய பட்டி உள்பக்கம் போயிடும். இது பார்த்தீங்கன்னா மேலே இப்படி வரணும். பாருங்க, சைடுலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அளவு கரெக்டாக இருக்குது. இந்த சைடும் பாருங்க கரெக்டாக இருக்குது. பாருங்க, நான் வந்து ஒன்றுமே செய்யலை, இப்படியே தான் நான் போட்டிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கணும். நடுவில் ஓப்பனே வரவே கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஃப்ரண்ட்டு நெக்கும் பாருங்க, நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக ரவுண்டாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம தைக்கணும். ஆனால் இந்த அளவு ப்ளவுஸில் பாருங்க இவ்வளோ ஓப்பன் வந்திருக்கு. அதே சமயம் கழுத்து பகுதியை வச்சு பார்த்தோம் அப்படின்னா பாருங்க, இந்த மாதிரி தான் கஸ்டமர் வந்து நம்ம கொக்கி மாட்டிடுவாங்க. மாட்டும் பொழுது பாருங்க, இந்த கழுத்து பகுதி எவ்வளோ வி ஷேப்பாக இருக்கு. இப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த கஸ்டமருடைய கழுத்து பகுதியில் அப்படியே குறவலையை பிடிச்ச மாதிரி தான் இந்த நெக் வந்து இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸோட சைஸ் என்னன்னு பார்த்துடலாம். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி தைக்கவே கூடாது. ஃப்ரண்ட்டில் சின்ன சைஸாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து அழகான ரவுண்டு ஷேப் தான் கிடைக்கணும். இந்த மாதிரி தைக்கவே கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா ஓப்பனே வரக்கூடாது. ஓப்பனே வராமல் தான் தைக்கணும். இப்போ இந்த ப்ளவுஸோட சைஸ் என்னன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்க, ப்ளவுஸை பின்பக்கமாக நம்ம போட்டுக்கலாம். இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் பாருங்கள், கரெக்டாக 18, 18 18 நம்மளுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 36.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட ஹைட்டு செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக பாருங்கள், நம்மளுக்கு வந்து 14 இன்ச்சு வருது. ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 36, ஹைட்டு 14 இன்ச்சு. இந்த ரெண்டு அளவை மட்டும் வச்சு இந்த ப்ளவுஸ் நான் தச்சு முடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த ப்ளவுஸோட இன்னொரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.